தொடங்குவதற்கு முன்னாலே இளையோரின் இனிய குரலை கேட்டுவிட்டு தொடங்கலாம் என்று நினைக்கிறோம். இப்பொழுது ஐயா தமிழரசன் அவருடைய இளவல்கள் பேரன் பேத்தியரெல்லாம் ஒரு அழகான தமிழ் பாடல் பாடிருக்கிறார்கள். செல்வன் நேகன் இளந்தமிழ், சிறுமி மகிழ்நிதி, செல்வன் மகிழ்மதி, செல்வன் அபினவ். வாங்க கண்ணா.
பக்கத்தில் வழிகாட்டு.
முன்னாடி வாங்க.
வணக்கம். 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 பாரதியார் பாடல். வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ்மொழி வாழிய வாழியவே. வானம் அளந்தது அனைத்தும் அளந்து மண்மொழி வாழியவே. ஏர்கல வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. எங்கள் தமிழ்மொழி எங்கள் தமிழ்மொழி என்றென்றும் வாழியவே. சூழ்கலி நீங்க தமிழ்மொழி ஓங்க துலங்குக வையகமே. தொல்லை வினை தரு தொல்லை அகன்று துடர்க தமிழ்நாடே. வாழ்க தமிழ்மொழி வாழ்க தமிழ்மொழி வாழ்க தமிழ்மொழியே. வானம் அறிந்தது அனைத்தும் அறிந்து வளர்மொழி வாழியவே. நன்றி, வணக்கம்.
வணக்கம். என் பெயர் நேகன் இளந்தமிழ்கோ. பாரதிதாசன் பாட்டு சங்கநாதம். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டீர். திங்களோடும் செழும்பருதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்களோடும் மங்கு கடல் இவற்றோடும் பிறந்த தமிழுடன் பிறந்தோம் நாங்கள். ஆண்மை சிங்கத்தின் கூட்டம் என்றோர் சிறியோர்க்கு ஞாபகம் செய் முழங்கு சங்கே. சிங்களஞ்சேர் தென்னாட்டு மக்கள் தீராதி தீரரென்றூது சங்கே. பொங்கும் தமிழர்க்கு கிண்ணல் விளைத்தால் சங்காரம் நிஜமென சங்கே முழங்கு.
வெங்கொடுமை சாக்காட்டில் விளையாடும் தோள்கள் எங்கள் வெற்றி தோள்கள். கங்கையைப் போல் காவிரி போல் கருத்துக்கள் ஊறும் உள்ளம் எங்கள் உள்ளம். வெங்குருதி தனிற்கமர்ந்து வீரஞ்செய்கின்ற தமிழ் எங்கள் மூச்சாம். திருக்குறள். தலைப்பு வான் சிறப்பு. வானின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிர்தம் என்றுணரற்பாற்று. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பாக்கி துப்பாய தூம் மழை. விண்ணின்று பொய்ப்பின் விழுநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. ஏரின் உழார் உழவர் புயல் என்னும் வாரி வழங்குன்றிக்கால். கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. விசும்பிற் துளி வீழின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை காண்பு அரிது. நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றும் தடிந்தெழுதி தான் நல்காது ஆகிவிடின். சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வடக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு. தானம் தவமிரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காது எனின். நீரின்று அமையாது உலகு எனின் யார் யார்க்கும் வானின்று அமையாது ஒழுக்கு. நன்றி, வணக்கம்.
வணக்கம். என் பெயர் அபினவ். பாரதிதாசன் பாடல். எல்லார்க்கும் நல்லின்பம் நல்லின்பம் எல்லார்க்கும் செல்வங்கள் செல்வங்கள் செல்வங்கள். எட்டும் விளைந்ததென்று கொட்டு முரசே, வாழ்வில் கட்டு தொலைந்ததென்று கொட்டு முரசே. எட்டும் விளைந்ததென்று கொட்டு முரசே, வாழ்வில் கட்டு தொலைந்ததென்று கொட்டு முரசே. கொட்டு முரசே கொட்டு முரசே கொட்டு முரசே கொட்டு முரசே கொட்டு முரசே கொட்டு முரசே. இல்லாமை என்னும் இனி இல்லாமல் கல்வி நலம் எல்லோர்க்கும் என்று சொல்லி கொட்டு முரசே, வாழ்வில் பொல்லாங்கு தீர்ந்ததென்று கொட்டு முரசே. இல்லாமை என்னும் இனி இல்லாமல் கல்வி நலம் எல்லார்க்கும் என்று சொல்லி கொட்டு முரசே, வாழ்வில் பொல்லாங்கு தீர்ந்ததென்று கொட்டு முரசே. கொட்டு முரசே கொட்டு முரசே கொட்டு முரசே கொட்டு முரசே கொட்டு முரசே கொட்டு முரசே. சான்றாண்மை உலகில் தோன்ற துளிர்ந்த தமிழ் மூன்றும் செழித்ததென்று கொட்டும் முரசே, வாழ்வில் ஊன்றிய புகழ் சொல்லி கொட்டும் முரசே. சான்றாண்மை உலகில் தோன்ற துளிர்ந்த தமிழ் மூன்றும் செழித்ததென்று கொட்டும் முரசே, வாழ்வில் ஊன்றிய புகழ் சொல்லி கொட்டும் முரசே. கொட்டு முரசே கொட்டு முரசே கொட்டு முரசே கொட்டு முரசே கொட்டு முரசே கொட்டு முரசே.
இன்று புறந்தருதல் தாயின் கடன் உழைத்தல் எல்லோர்க்கும் கடன் என்று கொட்டும் முரசே. வாழ்வில் தேன்மழை பெய்ததென்று கொட்டும் முரசே. இன்று புறந்தருதல் தாயின் கடன் உழைத்தல் எல்லோர்க்கும் கடன் என்று கொட்டும் முரசே. வாழ்வில் தேன்மழை பெய்ததென்று கொட்டும் முரசே. கொட்டும் முரசே, கொட்டும் முரசே, கொட்டும் முரசே, கொட்டும் முரசே, கொட்டும் முரசே, கொட்டும் முரசே. நன்றி.